yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் thanjai Amalan. Andhagan top star Prashanth நடிப்பில் பிரசாந்தோட அப்பா thiyagarajan இயக்கத்தில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற அந்தகன் படம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கதை என்னன்னாக்கா, prasanth ஒரு பார்வையற்ற பியானிஸ்ட். ஒரு சாலை விபத்துல பிரியானந்துக்கும் பிரசாந்துக்கும் ஒரு சந்திப்பாகுது. பிரியானந்தோட அப்பா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு priya anandh கூட்டு போவாங்க. கூட்டு போனால் அங்கே பியானோ இருக்கிறத பார்த்துட்டு வாசிக்கிறாரு. இவருடைய வாசிப்பை பார்த்துட்டு நல்லா வாசிக்கிறீங்களே, தொடர்ந்து வாசிக்கிறீங்களா அப்படின்னோடனே சரிங்கிறாரு. இப்போ தொடர்ந்து அங்கே போய் ரெஸ்டாரண்ட்ல போய் பியானோ வாசிக்கிறாரு. ஏன்னாக்கா அதில் வர்ற வருமானத்தை வச்சு லண்டன் போகணும், லண்டன் போய் அங்கே வந்து ஒரு பியானோ கலைஞராக வளரணும் அப்படிங்கிறது ஒரு கனவும் லட்சியமாக வச்சிருக்காரு prasanth. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வாடிக்கையாளராக வராரு கார்த்திக், அதாவது நடிகர் கார்த்திக், அலைகள் ஓய்வதில்லை கார்த்திக் நடிகராகவே வராரு. அவருக்கும் பிரசாந்துக்கும் அவர் பிரசாந்தோடைய இசையை பிடித்து போய் இது மாதிரி எங்களுக்கு வெட் வெட்டிங் டே வருது, வீட்டுக்கு வந்து மனைவிக்கு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி நீங்கள் என் வீட்டுக்கு வந்து பியானோ வாசிக்கணும் அப்படின்னு பிரசாந்த்கிட்ட கேட்டுக்கிறாரு. பிரசாந்த்னு ஓகேன்னு சொல்கிறாரு. இப்போ கட் பண்ணால் கார்த்திக் வீட்டுக்கு போகிறாரு. கார்த்திக் வீட்டுக்கு போனால் கார்த்திக் வீட்டில் இல்லை, அவங்க மனைவி simran வந்து கதவை திறக்கிறாங்க. இது மாதிரி வீட்டில் இல்லை சார் அப்படிங்கிறாங்க. இல்லை வர சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனால் அங்கே பியானோ இருக்குது, பியானோ வாசிக்கிறாரு prasanth. வாசிச்சுட்டு இருக்க பார்த்தா இன்னொரு அடுத்த அறையில் வந்து கார்த்திக் வந்து மர்டர் ஆகியிருக்காரு. அவருக்கு ஒரு அதிர்ச்சி. பார்த்துட்டு என்னென்ன பார்வையற்றவர் பார்த்துட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. prasanth வந்து பார்வையற்றவராக நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையிலேயே அவருக்கு பார்வை தெரியும். இப்போ பார்த்துட்டு அதிர்ச்சியாகிறாரு. ரெஸ்ட் ரூம் போகிறோம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போகிற prasanth அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள samuthragani ஒளிஞ்சிருக்காரு. samuthragani இதில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வராரு. ஆக கார்த்திக்கோட மனைவி சிம்ரனுக்கும் சமுத்திரகனிக்கும் ஒரு இல்லீகல் தொடர்பு இருக்கு. இது தெரிஞ்சுக்கிட்டதுனால கார்த்திக் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு தள்ளிட்டாங்க. அது இவர் வந்த நேரமா அந்த சம்பவத்துல வாலியன்றியா மாட்டிக்கிட்ட மாதிரி prasanth சிக்கல்ல மாட்டிக்கிறாரு. இப்ப இவர் பார்வை இல்லாத ஒரு கட்டத்துல சிம்ரனுக்கும் சமுத்திரகனியும் தெரிஞ்சு போய் பிரசாந்தை போட்டு தள்ளுறதுக்கான பிளான் நடக்குது. இப்ப இந்த சிக்கல்ல இருந்து prasanth எப்படி மீண்டு வராரு அப்படிங்கறதான் படத்தோட கதை. இந்த படம் வந்து ஏற்கனவே இந்தியில வெளிவந்து ஹிட் அடிச்ச அந்தாதுன் படத்தோட கதை தான் இந்த அந்தகன் படத்தோட கதையும். இந்த படத்தை ஹிந்தியில வந்து ஸ்ரீராம் ராகவன் இயக்கியிருப்பாரு. இப்ப சமீபத்துல கூட லாஸ்ட் இயர் வந்து விஜய் சேதுபதி நடித்திருந்த மேரி கிறிஸ்துமஸ் படத்தை இயக்குனவர். அவருடைய ஜானர்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட கதையும் ஒரு கிரைம் த்ரில்லர், அப்புறம் வந்து பிளாக் காமெடி ரகமா போகும். உண்மையிலே நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் கம்பேக் கொடுக்குற மாதிரி prasanth ஒரு அசாத்தியமான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. ஒரு பிளைண்டோட உடல் மொழியெல்லாம் எப்படி இருக்கும், அவருடைய பார்வை, செயல்திறன், செயல்பாடு இதெல்லாம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே அச்சிர சுத்தமாக அப்படியே ஒரு பிளைண்டு மாதிரியே பண்ணியிருக்காரு prasanth. இத்தனைக்கும் கேரக்டர் படி பார்வையற்றவனா நடிக்கிற கேரக்டர், ஆனால் உண்மையிலே பார்வை இல்லாத ஒரு நபர் மாதிரி prasanth வந்து நடிப்புல வந்து அசத்திருக்காரு. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் காதல் இளவரசனா கலக்குனாரு, ஆக்ஷன் பண்ணாரு, லவ் பண்ணாரு, எல்லா சப்ஜெக்டும் பண்ணாரு. உலக அழகிகள் பல பேர், அதாவது ஐஸ்வர்யா ராயிலேருந்து லாரா தத்தாலேருந்து நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரசாந்தோட தான் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. சங்கர், மணிரத்னம், இது மிகப்பெரிய இயக்குநர்களுடைய இயக்கத்தெல்லாம் நடிச்சிட்டு இருந்த prasanth ஒரு கட்டத்தில் பெருசாக ஒரு படங்கள் வாய்ப்பு இல்லாமல் கொஞ்சம் ஒதுங்கி இருந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் பழைய கதைனா கூட இப்போ நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை இந்த படம் மூலயமா prasanth அடுத்தடுத்த கட்டத்துக்கு அடுத்தடுத்த உயரத்தை தொடப்போறாருங்கிறது நிச்சயம். அப்படி ஒரு நடிப்பை கொடுத்திருக்காரு, பிரமாதம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு பிறகு பிரசாந்துக்கு கோட்டு, விஜயோட கோட்டு படம் இருக்கு. அந்த படத்துலையும் பிரசாந்துக்கு ஒரு பிரமாதமான ஒரு கேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்காருன்னு கேள்விப்படுறோம். ஆக prasanth இன்னும் ரெண்டாவது இன்னிங்ஸ் மாதிரி பிரசாந்துக்கு இந்த படமும் அந்தகன் படமும் கோட்டும் அமைய போகுது. மற்றவங்களாம் எப்படி நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா பிரசாந்துக்கு பிறகு ஸ்கோர் பண்றதை பார்த்தா simran தான். சிம்ரனுடைய அந்த இல்லீகல் இதுவும் சரி, அதே மாதிரி நம்ம மாட்டிக்குவோங்கிறதுக்காக அடுத்தடுத்து தொடர்ந்து தொடர் கொலைகள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு வில்லி மாதிரியான ஒரு கேரக்டர்ல ஒரு நயவஞ்சகம் காட்டுற மாதிரி அந்த பாவனைகள்ல, உடல் மொழிகள்ல, கண்கள்ல மிரட்டியிருக்காரு. பிரசாந்தும் சிம்ரனுக்குமான ஒரு மீட் பண்ற ஃபர்ஸ்ட் மீட் பண்ற ஒரு சீக்வன்ஸ் இருக்கு. அதாவது பிரசாந்தோட வீட்டுக்கு simran வந்து உண்மையிலேயே prasanth கண்ணு தெரியுமா அல்ல கண்ணு தெரி தெரியாத ஆள் மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு செக் பண்றதுக்காக வர்ற இடம். அந்த அந்த சீக்வன்சி வந்து பிரம்மாம படத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே மாதிரி samuthragani யும் வந்து பிரம்மா பண்ணியிருக்கு. அவருடைய ஒய்ஃபா vanitha vijayakumar வராங்க. புருஷனை நம்பி அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஃபன்னாக இருக்கும், சீரியஸாக இருக்கும். அவங்க ரோல் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி urvashi வந்து திருட்டு லாட்டரி வைக்கிற ஒரு ஆள் மாதிரி, ஆட்டோ ஓட்டுற டிரைவராக yogibabu, ரவிக்குமார் ஒரு போலி டாக்டர் மாதிரி, ஒரு மோசமான டாக்டர் மாதிரியான வேடத்தில் ரவிக்குமார்னு அப்படி நடிச்சிருக்க எல்லா கேரக்டருமே சிறப்பாக நடி நடிச்சிருந்தாலும் ஸ்கோர் பண்ணுறது என்னவோ ஹீரோ பிரசாந்தும் வில்லியா வர்ற கிட்டத்தட்ட பிரசாந்துக்கு ஈக்குவலான ஒரு ரோலில் வர்ற simran தான் ஸ்கோர் பண்ணுறது. priya anandh லவ்வராக வராங்க. அவங்க வழக்கம் போலே ஒரு tamil cinema வில் ஒரு கதாநாயகி என்ன ரோல் இருக்குமோ அதை மட்டும் பண்ணிட்டு கிளைமேக்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. மியூசிக் சந்தோஷ் நாராயணன் மிரட்டி எடுத்திருக்காரு. கதைப்படி பியானோ கலைஞர் அப்படிங்கிறதுனால அந்த பின்னணி பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பார்த்தீங்கன்னா பியானோ அப்படியே இலையோட விட்டுருப்பாரு. உண்மையிலே பிரமாதமா பண்ணியிருக்காரு. அதில் ரெண்டு மூணு பாட்டும் செம பாட்டு, யூத்துக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரியான ஒரு பாட்டு, வித்தியாசமான ஒரு கம்போசிங். அந்த ரெண்டு பாடல்களும் வித்தியாசமான கம்போசிங். அதே மாதிரி பியானோவில் வந்து அந்த கார்த்திக் நடித்த படத்துலேருந்து நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா அந்த பாட்டு, கார்த்திக் பானுப்பிரியா நடித்து பாட்டெல்லாம் ஹிட்டான இன்னைக்கு ஆஸ்கார் வாங்கின அந்த கீரவாணி மியூசிக்கில் வந்த கீரவாணி அந்த பாடலையும் அந்த பியானோ பியானோ மியூசிக்கில் பேக்ரவுண்டாக கொடுத்துருக்காரு. அப்புறம் ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு ஒரு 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 இந்த ப்ளசண்ட்டான ஒரு ஒளிப்பதிவாக அந்த கதை ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு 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 தோற்றத்தை கொடுக்கறதே வந்து ரவி யாதவோட ஒளிப்பதிவு தான். கொஞ்ச நாள் இந்த சினிமாட்டோகிராஃபிலேருந்து ஒதுங்கி இந்த ரவி யாதவை லண்டன்லேயே எங்கே இருந்தார், அவரை பிடிச்சி கூட்டு வந்து இந்த படத்துக்கு ஒர்க் பண்ண வச்சிருக்காரு thiyagarajan. உண்மையிலே அருமையாக இருக்குது ஒளிப்பதிவு. அதே மாதிரி thiyagarajan ஒரு இயக்குனராக ஜெயிச்சிருக்காரு கண்டிப்பாக. ஸ்ரீராம் ராகவன் ஹிந்தியில் பண்ண படத்தை இங்கே தமிழில் தமிழுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனால் சொதப்பாமல் ஒரு கை தேர்ந்த இயக்குனருடைய லாவகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த எல்லாத்துலேயும் டெக்னீஷியன்லாம் அருமையாக கேட்டு வேலை வாங்கி சக்கை புழிஞ்சு ரொம்ப சிறப்பாக ஒரு இயக்குனராக ஜெயிச்சிருக்காரு thiyagarajan. அதே மாதிரி தன்னுடைய மகனை மறுபடியும் ஒரு அடுத்த ரவுண்டில் ஆட வைக்கிறது மாதிரியான ஒரு இயக்கத்தை கொடுத்து பிரசாந்துக்கு ஒரு நல்ல படத்தை வந்து thiyagarajan கொடுத்துருக்காரு. அதுக்காக அவருக்கு பாராட்டுகள். படத்தில் மைனஸ் குறைகள் அப்படின்னாக்கா ஃபஸ்ட் ஹாப்பில் இருக்கிற அந்த த்ரில்லும் ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக ஒரு ஆரம்பத்தில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் படம் வந்து கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகாமல் இருக்கும். அதன் பிறகு வந்து இந்த மர்டருக்கு பிறகு படம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிது. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு சஸ்பென்ஸும் த்ரில்லரும் கலந்து நம்மளை வந்து அந்த ஸ்க்ரீன்லேருந்து கண்ணை வந்து திசை திருப்பாமல் அப்படி பார்க்க வைக்கிது. ஆனால் இரண்டாம் பாதி படத்தில் இந்த urvashi, k.s.ravikumar, yogibabu அவங்கெல்லாம் ஒரு பழைய பில்டிங்கில் ஒரு ஒரு சீக்வன்சி நடக்கும். அதாவது பிரசாந்த்லேருந்து கிட்னியை திருடுற மாதிரியான ஒரு சீக்வன்சி இதெல்லாம் நடக்கும். அந்த இடங்கள் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் ட்ராமாவாக பிளாக் காமெடி மாதிரியான ஒரு ஏரியா அது. இருந்தாலும் அது ஒரு சில இடங்கள்ல சுவாரஸ்யம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புற மாதிரி ஒரு கொஞ்சம் நெருடலாகவும் குறையாகவும் இருக்குது. மற்றபடி ஆல் ஓவர் இந்த மூவி வந்து எல்லா தரப்பையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இலசுகளுக்கும் பிடிக்கும், பெருசுகளுக்கும் பிடிக்கும். ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு சஸ்பென்ஸ் த த்ரில்லர் மூவியாக வந்து இந்த அந்தகன் வந்திருக்குது. பார்ப்போம். இனி prasanth காட்டில் படமழை வந்து பொழிகிறதுக்கு நமது சார்பில் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.